சென்னையில் இனி 5 வகை போக்குவரத்து விதிமீறலுக்கு மட்டுமே அபராதம் விதிக்கப்படும் என காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், ஹெல்மெட் அணியாமல் இருப்பது, நோ என்ட்ரியில் செல்வது, மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவது, பைக்கில் இருவருக்கு மேல் பயணிப்பது போன்றவைக்கு அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். காவிரியில் கரை புரளும் தண்ணீர், விவசாயிகள் மகிழ்ச்சி. நீர்பிடிப்பு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஒகேனக்கலுக்கு வினாடிக்கு 14,000 கன அடி தண்ணீர் வருவதால் மெயின் அருவி, சினிபால்ஸ் ஐந்தருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருவதால் காவிரியில் நீர்வரத்து அதிகரிப்பு. இதனால் டெல்டா விவசாயிகள் நெஞ்சில் பாலை வார்த்துள்ளது. 180 கிலோமீட்டர் அரசு பஸ்ஸில் பயணித்த அமைச்சர் சிவசங்கர். சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து வெளியூர் செல்லும் அரசு பஸ்ஸில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திடீர் பயணம் மேற்கொண்டார். பேருந்தில் ஏறிய அமைச்சர் முன்பக்கத்தில் அமர்ந்து ஓட்டுநருடன் அவரது பணி அனுபவம் மற்றும் ஊழியர்களின் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பாருங்கள் சன் EM news.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.